Hi, this is Value Updates YouTube channel. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுடைய சேனலில் வந்து லாவை டீச் பண்ணி எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. சட்டம் வந்து சாமானியனும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேசஸில் வந்து ஸ்டே, இன்ஜங்ஷன் இந்த மாதிரி தடை உத்தரவு வந்து வாங்குவாங்க. அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன தடை உத்தரவு இருக்குது, அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது INJUNCTION ORDER அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது INJUNCTION ஆர்டர்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு சிறு தொகுப்பாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். மக்கள் ஆபத்தான அத்துமீறிய செயல்கள் நடக்கும்போது பயன்படுத்தும் வார்த்தை தான் தடை உத்தரவு. இதை INJUNCTION ORDER என்று, உறுத்து கட்டளை என்றும் வேறு பெயரில் மக்கள் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக உங்களது புரிதலுக்கு வேண்டி தான் இப்படி விரிவான விளக்கத்தை கொடுக்கிறேன். என்ன அதாவது INJUNCTION ORDER என்ற சட்டத்தை உறுத்துக்கட்டளை என்று தமிழில் சொல்லலாம். ஆனால் நமது பழக்கத்தில் இதை தடை உத்தரவு, ஸ்டே ஆர்டர் என்றெல்லாம் பல பெயரில் அழைக்கிறோம். ஆனால் உண்மையில் உறுத்து கட்டளை என சொல்வதே சட்ட நடைமுறையின் சரியானதாக இருக்கிறது. INJUNCTION ORDER என்ற தடை உத்தரவு என்பது எந்த நடைமுறைக்கு பயன்படுத்தப்படுகிறது? தடை உத்தரவு என்றால் ஒரு சில செயல்களை ஒரு குறிப்பிட்ட நபர் அல்லது ஒரு தரப்பினர் செய்யக்கூடாது என்றும் செய்ய வேண்டும் என்றும் அந்த நபர் அல்லது அந்த தரப்பினருக்கு எதிராக வழங்கப்படுவதாகும். தடை உத்தரவு வகைகள் எத்தனை என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இடைக்கால தற்காலிக உறுத்து கட்டளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, interim injunction or temporary injunction அப்படின்னு சொல்லுவாங்க. செயலுறுத்து கட்டளை அப்படின்னா வந்து மேண்டட்டரி இன்ஜங்ஷன். நிலைக்கால உறுத்து கட்டளை பெர்பெச்சுவல் இன்ஜங்ஷன். தடை உறுத்து கட்டளை புரோஹிபிட்டரி இன்ஜங்ஷன் என்று நான்கு வகைகளாக நடைமுறையில் இருக்கிறது. இடைக்கால தற்காலிக உறுத்து கட்டளை என்றால் என்ன? அதாவது இன்ட்ரீம் இன்ஜங்ஷன் ஆர் டெம்பரரி இன்ஜங்ஷன்னா என்ன அப்படின்னு ரொம்ப சுருக்கமாக பார்த்தா, மறு உத்தரவு வரும் வரை நீதிமன்றம் இடும் கட்டளைக்கு இடைக்கால உறுத்து கட்டளை என்று பெயர். அதாவது வேற ஒரு உத்தரவு வரும் வரைக்கும் அது டெம்பரரி இன்ஜங்ஷன், அதாவது இன்ட்ரீம் இன்ஜங்ஷன் வந்து அமலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இடைக்கால உறுத்து கட்டளைன்னு சொல்கிறாங்க. செயலுறுத்து கட்டளை என்றால் என்ன? அதாவது செயலுறுத்து கட்டளை அப்படின்னா மேண்டட்டரி இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. இதை நம்ம என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு செயலை ஒருவர் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் இடும் கட்டளைக்கு செயலுறுத்து கட்டளை என்று பெயர். அதாவது டைரக்ஷன்னு கூட இதை வந்து சொல்லலாம். அதாவது ஒரு நபரை வந்து இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறது தான் வந்து மேண்டட்ரி இன்ஜெக்ஷன், அதாவது செயலுறுத்து கட்டளை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நிலைக்கால உறுத்து கட்டளை என்றால் என்ன? பெர்பெச்சுவல் இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது தான் நிலைக்கால உறுத்து கட்டளை. ஒரு செயலை ஒருவர் செய்யக்கூடாது என நிரந்தரமாக தடை பெறுவதாகும். நிரந்தர தடை என்பது தீர்ப்பின் மூலம் வழங்கப்பட ஒன்றாகும். அது இறுதியின் தடை உத்தரவை நீக்குகிறது அப்படிங்கிறது தான் நிலைக்கால உறுத்து கட்டளை. அதாவது என்னது? பெர்பெச்சுவல் இன்ஜெக்ஷன். அதாவது இதுதான் ஸ்டே அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க. திருப்பி என்னன்னு ஒரு தடவை நான் சொல்கிறேன். ஒரு செயலை ஒருவர் செய்யக்கூடாது என நிரந்தரமாக தடை பெறுவதாகும். நிரந்தர தடை என்பது தீர்ப்பின் மூலம் வழங்கப்பட்ட ஒன்றாகும். அது இறுதியில் தடை வழக்கை நீக்குகிறது அப்படிங்கிறது தான் வந்து நிலைக்கால உறுத்து கட்டளை. தடை உறுத்து கட்டளை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ப்ரோஹிபிட்டரி இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது தடை உறுத்து கட்டளை. ஒரு செயலை ஒருவர் செய்யக்கூடாது என்று நீதிமன்றம் இடும் கட்டளைக்கு தடை உறுத்து கட்டளை என்று பெயர். அதாவது இந்த செயலை வந்து நீங்கள் செய்யக்கூடாது, ஒருவர் வந்து ஒரு கேஸ் போட்டிருப்பாரு, இந்த செயலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் தனியாக போட்டிருப்பாரு தடை உறுத்து கட்டளை வேண்டி. அந்த தடை உறுத்து கட்டளையை வந்து கோர்ட் நம்பிச்சு அந்த கோர்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணாங்கன்னா அந்த தடை உறுத்து கட்டளை வந்து கோர்ட் வந்து கொடுக்கும். இதுதான் தடை உறுத்து கட்டளை. யாரெல்லாம் தடை உத்தரவை பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடை உத்தரவை ஒருவர் நீதிமன்றத்தில் பெறுவதற்கு அவர் தொடுத்த அல்லது அவர் மீது வேறு எவராவது தொடுத்த வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்க வேண்டும். எந்தெந்த சூழ்நிலையில் தடை உத்தரவு பெற முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு தாக்கல் செய்யப்படாமல் இருந்தாலோ அல்லது அந்த வழக்கு முடிவடைந்து விட்டாலோ தடை உத்தரவு என்ற உறுத்து கட்டளையை பெற முடியாது. தடை உத்தரவை வழங்குவதற்கு நீதிமன்றம் ஒன்றுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. அதாவது நீதிமன்றம் ஒன்றுக்கு அதிகாரம் இல்லாத போது அந்த வழக்கில் தடை உத்தரவு வழங்கக்கூடாது. பாகப்பிரிவினை சம்பந்தமான வழக்கில் தடை உத்தரவு பெற முடியாது. ஒரு நிர்வாகமானது தன்னுடைய வேலையாளுக்கு எதிராக எடுக்கின்ற நடவடிக்கைக்கு எதிராக தடை உத்தரவு பெற முடியாது. வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் சரியான முறையில் தாக்கல் செய்யாமல் இருக்கும்போது தடை உத்தரவு பெற முடியாது. எப்போது எதிர்தரப்பினருக்கு தெரியப்படுத்தப்பட்டதோ அப்போது முதலே தடை உத்தரவு நடைமுறைக்கு வரும். ஒரு வழக்கில் தடை உத்தரவு வழங்கப்பட்டு இருந்தால் அந்த வழக்கு முடிந்தவுடன் தடை உத்தரவும் முடிவுக்கு வந்துவிடும். வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. அந்த வழக்கில் தடை உத்தரவு பெற்றவர் முன்னிலை ஆக தவறிய காரணத்தால் வழக்கு தள்ளுபடி ஆகியிருந்தால் பெறப்பட்டிருந்த தடை உத்தரவும் தள்ளுபடி ஆகிவிடும். அந்த வழக்கு மீண்டும் கோப்பில் எடுக்கப்பட்டால் தடை உத்தரவும் தானாக கோப்பில் எடுத்து கொள்ளப்பட மாட்டாது. தடை உத்தரவை மீறுவது தண்டனைக்குரிய குற்றமாகும். எதிர்தரப்பினர் தடை உத்தரவை மீறுவதை தடை உத்தரவை பெற்றவர்தான் நீதிமன்றத்தில் முறையிட முடியும். தடை உத்தரவு மீறுவது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் என்று அழைக்கப்படும். இதுதான் தடை உத்தரவின் சுருக்கமான ஒரு தகவலை நாம் இங்கு கொடுத்திருக்கிறோம். இப்போ வந்து நம்ம தடை உத்தரவு வந்து என்னென்ன வகை இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். தடை உத்தரவை வந்து சுருக்கமாக என்ன தடை உத்தரவு, எப்படி வாங்குறது, எந்த கேஸில் வாங்க முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இந்த காணொலி பிடிச்சிருந்தா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.